தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் PChidambaram கொல்கத்தாவில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். நாட்டின் பொருளாதார நிலையை முன்னேற்றுவதற்கு பாஜக கூட்டணி அரசு எதையும் உருப்படியாக செய்யவில்லை என சிதம்பரம் கூறினார். உடனே நெறியாளர் குறுக்கிட்டு, அப்படியானால் பாஜக கூட்டணி அரசு செய்த நல்ல விஷயங்கள் என்ன என கேட்டார். அதற்கு சிதம்பரம் கூறியதாவது: வளர்ச்சித் திட்டங்களை அமல்படுத்துவதில் பாஜக தலைமையிலான அரசு முழு உறுதிப்பாட்டுடன் செயல்படுகிறது. அதை நான் பாராட்டுகிறேன் என சிதம்பரம் பதிலளித்தார். இந்திய பொருளாதாரம் குறித்த வெள்ளை அறிக்கையை பார்லிமெண்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சமீபத்தில் தாக்கல் செய்தார். பத்து ஆண்டுகால congress கூட்டணி ஆட்சியில் ஊழல், லஞ்சம் தலைவிரித்தாடியதால் உலகரங்கில் இந்தியாவுக்கு அவப்பெயர் ஏற்பட்டது என்றார். நிர்மலா கருத்தை congress தலைவர்கள் மறுத்து வரும் நிலையில் மோடி அரசுக்கு சிதம்பரம் பாராட்டு சான்றிதழ் வாசித்திருப்பது congress தலைமையை கடுப்புக்கு ஆளாக்கியிருக்கிறது. மோடிக்கு நிகரான தலைவர் நம் நாட்டில் இல்லை என சிதம்பரத்தின் மகன் கார்த்தி ஒரு மாதத்துக்கு முன் புகழாரம் சூட்டியது காங்கிரசாரை கொந்தளிக்க வைத்தது. சிதம்பரத்தின் பேட்டி வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. லோக்சபா தேர்தலில் மீண்டும் ஆட்சி பிடிப்போம் என்ற நம்பிக்கை congress தலைவர்களுக்கே இல்லை போல என நெட்டிசன்கள் கிண்டலடிக்கின்றனர். இதே சிதம்பரம்தான் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை கொண்டு வந்தபோது மோடியை குறை கூறினார். எத்தனை காலம்தான் மோடியை பழித்துக் கொண்டே இருப்பார்கள். கடைசியில் உண்மையை ஒத்துக்கொண்டு விட்டார்கள். அதான் காங்கிரசுக்கும் நல்லது என வலைதளங்களில் கருத்துக்கள் பதிவிடப்படுகின்றன.